இன்றைக்கி நம்ம கருவண்டு இறாலை வச்சு இறால் பட்டர் கிரேவி செய்ய போகிறோம். இந்த இறால் பேர் வந்து கருவண்டு இறால்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கடலுக்குள்ளேயும் கிடைக்கும், நல்ல தண்ணியும் கடல் தண்ணியும் சேர்ற இடத்துலையும் கிடைக்கும். இறாலை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துருவோம். இறால் இந்த இருக்குல்ல, இந்த மண்டையை வந்து இப்படி கலத்தி எடுத்துடணும். ரொம்ப ஈஸி தான். மண்டையை கலத்தி எடுத்துட்டு மேலே ஒரு ஓடு இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே பிச்சு எடுத்தோன்னா அழகாக வந்துடும். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இந்த வாழை அப்படியே கலத்தி எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப முக்கியமாக இதுக்குள்ளே குடல் இருக்கும். குடலை வந்து கடைசியாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இறால் சுத்தம் பண்ணதில் இந்த இருக்குல்ல, க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இந்த முதுகு பக்கம் இருக்குல்ல, அதை வெட்டணும் நைஸாக. வெட்டினா அந்த கருப்பு கலரில் வருதா, இதான் இறாலோட குடல். இந்த இருக்கு பாருங்க. இந்த குடலை வந்து எடுத்து வெளியே போட்டணும். அந்த குடலோட சாப்பிடக்கூடாது. இறாலை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. ஒரு மண் இல்லாமல் சூப்பராக கழுவி எடுத்தாச்சு. நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இறாலை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோமா. அதுக்கப்புறம் பட்டர் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கலர் அழகாக இருக்கும். அடுத்தது மிளகுத்தூள், நல்ல மிளகுத்தூள் எடுத்துருக்கேன். உப்பு, எலுமிச்சம்பழம், பூண்டு, மல்லி இலை, இவ்வளோதான் இதோட இதில் நம்ம சேர்க்க போகிறோம். பூண்டை நல்லா உரித்து சின்னதாக வெட்டி எடுத்துக்கிடுவோம். நல்லா பொடிசாக வெட்டி எடுக்கணும். நல்லா அந்த மாதிரி பொடிசாக வெட்டி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது மல்லி இலை, மல்லி இலையும் நல்லா சின்னதாக வெட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோமா அந்த இறால். அந்த இறாலில் கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, கொஞ்சம் வத்தப்பொடி, கொஞ்சம் பெப்பர், கொஞ்சோண்டு உப்பு. ஏன்னா நான் ஃபுல்லாக கடல் தண்ணியில் தான் இறாலை க்ளீன் பண்ணியிருக்கேன், அதனால் உப்பு கொஞ்சோண்டு தான் போடணும். அடுத்தது எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது தனியாக வச்சிரும். அடுப்பை பற்ற வச்சாச்சு, பாத்திரத்தை வச்சாச்சு, நல்லா சூடாயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம பட்டர் போட்டுக்கிடுவோம். இந்த இது ஃபுல்லாமே நம்ம பட்டரில் தான் செய்ய போகிறோம். எப்படி உருகி ஓடுது பாருங்க பட்டர். பட்டர் ரொம்ப கருகிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். நம்ம மசாலா தடவி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த இறாலை எடுத்து நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். இறால் நல்லா வெந்துட்டு பார்த்தீங்களா, நல்லா ஃப்ரை ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சிருவோம். நம்ம பொரிச்ச இறாலை எடுத்து வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் பட்டரை ஆட் பண்ணிக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம அதில் பட்டர் ஆட் பண்ணியிருக்கோம், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிடுவோம். நம்ம வெட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு மிளகா பொடி சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சோண்டு பெப்பர் சேர்த்துக்கிடுவோம், நல்ல மிளகு. நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சு அந்த இறாலை சேர்த்துருவோம். அதிலே கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றிடும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி எடுத்துருவோம். Prawn butter ready. நல்லா கடற்கரையில் வச்சு இறால் எடுத்து, அதுவும் டைகர் ப்ரான் எடுத்து நல்லா பட்டர் ஊற்றி, நல்லா பூண்டுலாம் அதிகமாக போட்டு, உரப்பு நல்லா காஷ்மீரி சில்லி போட்டு, கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்க்க எனக்கே எச்சி ஊறிட்டு இருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சரியான டேஸ்ட்டு. நல்லா பூண்டோட ஃப்ளேவர் நல்லா இருக்குது. ரெண்டாவது பட்டரில் நம்ம பொரிச்சனால பட்டரோட ஃப்ளேவரும் சூப்பராக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. செம்மையாக இருக்குங்க பாருங்க. சரியான டேஸ்ட். அருமையாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.